Hello friends, welcome to my simple cooking and organizing channel. இப்படி சொல்லியே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நாள் ஆயிடுச்சுங்க. வீடியோஸ் வந்து இடையில எடுக்கவே இல்லைங்க. கொஞ்சம் பர்சனல் வேலைகள்லாம் இருந்ததுனால எடுக்க முடியல. இதுவுமே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் முன்னாடி எடுத்த வீடியோ தான், இப்போ தான் எடிட் பண்ணி உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு ரெசிபி, அதாவது ரொம்ப ஹெல்த்தியான ஈஸியாக செய்யக்கூடிய ரெசிபி தாங்க உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போய் என்னென்னு தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கன் பட்டனை ப்ரெஸ் பண்ணிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை சூஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் எப்போ வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். நான் இன்றைக்கி வந்து பார்த்திங்க அப்படின்னா முருங்கைக்கீரை சட்னி தாங்க செய்ய போகிறேன். பசங்க வந்து பார்த்திங்கன்னா முருங்கைக்கீரை அதிகமாக சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி சட்னி செஞ்சு கொடுத்துட்டோன்னா ஈஸியாக அவங்கள சாப்பிட வச்சிடலாம். ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கிறேங்க. தேவையான அளவு ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு உளுந்தப்பருப்பு, கொஞ்சமாக சீரகம், இது எல்லாமே நல்லா எண்ணெயில் பொரிய விட்டுடலாங்க. நல்லா கலர் சேஞ்ச் ஆகட்டும். பூண்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு பூண்டுங்க. சின்ன வெங்காயம் ஒரு இருபது சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாங்க. நீங்கள் பெரிய வெங்காயத்தில் கூட செய்யலாங்க. சின்ன வெங்காயம் சேர்க்கும்போது கொஞ்சம் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ இந்த வெங்காயம் வந்து நல்லா வதங்கட்டுங்க, கலர் சேஞ்ச் ஆகி வரட்டும். காரத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா மூணு பச்சை மிளகா, ஒரு வர மிளகா சேர்த்துருக்கேங்க. இஞ்சி சேர்த்துக்கலாம், ஒரு பெரிய துண்டு இஞ்சி. இது எல்லாமே நல்லா வதங்கினதுக்கப்புறமேட்டு நான் ரெண்டு கைப்பிடி அளவுக்கு முருங்கைக்கீரை எடுத்து வச்சுருக்கேங்க. அதையுமே சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. புதினா மல்லி சட்னியில் செய்யும்போது வந்து பார்த்திங்கன்னா சேர்த்து விட்டுட்டு அப்போவே ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாங்க. ஆனால் முருங்கைக்கீரை வந்து கொஞ்சம் நேரம் வேகணும் இல்லைங்களா, அதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துட்டு லிட்டு போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். இது வேகட்டும். அதுக்கிடையில் வந்து பார்த்திங்கன்னா அடுத்த ரெசிபி வந்து பார்த்திங்க அப்படின்னா கோவக்காய் கிரேவி தாங்க செய்ய போகிறேன். இது சிம்பிளாக செய்யக்கூடியதாங்க. கோவக்காய் வந்து நீல வாக்கில் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இந்த குக்கர் வந்து பார்த்திங்கன்னா டயபெட்டிக் குக்கர்னு சொல்லுவாங்க. இது அல்ட்ரா பிராண்டில் கிடைக்கிது. இது வந்து வாங்கி நான் ஒரு ஒன்றரை வருஷம் ஆச்சுங்க. இப்போ தான் நான் யூஸ் பண்ணுறேனே. இப்போ இந்த மாதிரி ஒரு பேஸ்கெட் மாதிரி கொடுத்துருப்பாங்க. குக்கரில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு நான் கட் பண்ணி வச்சிருந்த கோவக்காய் வந்து ஒரு விசில் விட்டு சேர்த்துக்கிறேங்க. இது வெந்துட்டுருக்கட்டும். அதுக்கிடையில் முருங்கைக்கீரை ஒரு அஞ்சு நிமிஷம் மேலே நல்லா வெந்துடுச்சு, கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு. அது கூடயே ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா, கொஞ்சமாக தேங்காய் துருவல், இது எல்லாமே சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா ஆற விட்டுறலாம். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். அடுத்து வந்து கோவக்காய் பொரியலுக்கு வந்து கிரேவி செய்கிறதுக்கு கடாயில் தேவையான அளவு எண்ணெய், கடுகு, கடுகு பொரிஞ்ச உடனே வெங்காயம், பச்சை மிளகாய் இது எல்லாமே சேர்த்துக்கலாங்க. வெங்காயம் வதக்கிட்டு இருக்கும்போதே வந்து பார்த்திங்கன்னா நம்ம அந்த பிரியாணி இலை, அதாவது அந்த ரம்ப இலையை சேர்த்துக்கலாங்க. அது கூடயே ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது, இது எல்லாமே சேர்த்துக்கலாம். வெங்காயம் இந்த அளவுக்கு கலர் சேஞ்ச் ஆகி வந்த உடனே ரெண்டு த மீடியம் சைஸ் அளவுக்கு தக்காளி வந்து மிக்சி ஜாரில் அடித்து சேர்த்துக்கிறேன். தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கிறேங்க. இந்த தக்காளியோட பச்சை வாசனையெல்லாம் போகட்டும். இப்போ ஒரு விசில் இருந்தாலும் ஸ்டீம் அடங்கிடுச்சுங்க. இந்த பேஸ்கெட்டில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த தண்ணியெல்லாம் வந்து நல்லா கீழே ட்ரை ஆயிரும். முருங்கைக்கீரை வந்து இப்போ நல்லா ஆறிடுச்சுங்க. மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு கொஞ்சமாக புளி சேர்த்துட்டு நம்ம நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. அவ்வளோதான், முருங்கைக்கீரை சட்னி ரெடி ஆகிடுச்சு. இப்போ கிரேவி பார்த்திங்கன்னா தக்காளி வந்து பச்சை வாசனையெல்லாம் போய் நல்லா சுண்டி வந்திருக்குங்க. நம்ம மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், கரம் மசாலா, கறி மசாலா பொடி இது எல்லாமே சேர்த்துக்கலாங்க. கொஞ்சமாக சாம்பார் தூள் கூட சேர்த்துக்கிற, தேவையான அளவு உப்பு, இது எல்லாமே சேர்த்துக்கலாங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம்.
அவ்வளோதாங்க, ரொம்ப சிம்பிளாக செய்யக்கூடியது. டேஸ்ட் வந்து அவ்வளோ நல்லா இருந்ததுங்க. எல்லாருக்குமே வீட்டில் பிடிச்சிருந்தது. இப்போ இந்த கிரேவிக்கு நல்லா கிளறி விட்டதுக்கப்புறமேட்டு நம்ம வேக வச்சுருந்த கோவக்காவை வந்து சேர்த்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து மூடி வச்சிடலாம். அப்போ தான் மசாலா ஃபுல்லாக அந்த கிரேவியெல்லாம் பிடிச்சி வரும். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ லிட்டு போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். இது சப்பாத்தி, தோசை, ஒயிட் ரைஸ், ரச சாதம் எல்லாத்துக்குமே நல்லா இருக்குங்க. இப்போ முருங்கைக்கீரை சட்னி நமக்கு ரெடி ஆயிடுச்சு இல்லைங்களா? அதுக்கு ஒரு தாளிப்பு, கடுகு, உளுத்தப்பருப்பு, காஞ்ச மிளகா, கருவேப்பிலை இதெல்லாமே சேர்த்துட்டு முருங்கைக்கீரை சட்னி ரெடி பண்ணிட்டேன். நம்ம ஒரே மாதிரி முருங்கைக்கீரை பொரியல் சாப்பிடாம இந்த மாதிரி சட்னி செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா சாப்பிடாத குழந்தைகளே சாப்பிட வைக்கலாங்க. அடுத்து நமக்கு கோவக்காய் அது கிரேவி வந்து ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு மேலே ஆயிடுச்சுங்க. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். சும்மா சூப்பராக வந்திருந்ததுங்க. பார்க்கவே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப டெம்டிங்காக இருந்தது. இது ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிடலாங்க. நான் இன்றைக்கி வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த ஃப்ரைட் ரைஸ் அந்த மாதிரி தாங்க செஞ்சுருந்தேன். சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது. நான் வந்து நிறைய டைம் மற்ற ரெசிபியில் ஷேர் பண்ணியிருக்கிறதுனால நான் இந்த கோவக்காயும் ரெசிபியும் அது கூடயே வந்து பார்த்திங்கன்னா முருங்கைக்கீரை ரெசிபி தாங்க இந்த வாட்டி ஷேர் பண்ணியிருக்கேன். மற்றதெல்லாம் கூட நான் வந்து வீடியோவை எடுக்கலை. காலையில் லஞ்ச் அண்ட் பிரேக்ஃபாஸ்ட் வேலையெல்லாம் முடிச்சதுக்கப்புறமேட்டு ஈவினிங் தாங்க வீடியோ எடுக்க ஸ்டார்ட் பண்ணினேன். அதுக்கப்புறம் க்ளீனிங் வேலை தாங்க. நிறைய வாட்டி நான் க்ளீனிங் வேலையெல்லாம் ஷேர் பண்ணியிருக்கிறனால சரி ரொம்ப உங்களை போர் அடிக்க வேணாம்னு சொல்லிட்டு ஸ்ட்ரெயிட்டாக ஈவினிங் வந்துட்டேன் நான். ஈவினிங் வந்து பார்த்திங்கன்னா கிச்சன் இப்படி தான் இருக்கும். பசங்க வர வரைக்கும் இப்படி தான் இருக்குங்க. த்ரீ தேர்ட்டி தான் ஆகுது டைமுங்க. சரி இன்றைக்கி ஸ்நாக்ஸுக்கு வந்து பார்த்திங்கன்னா சிம்பிளாக தாங்க கார்ன் வேக வைக்க போகிறேன். அது கூடயே வந்து பார்த்திங்கன்னா லெமன் ஜூஸு. டெய்லியுமே வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் ஈவினிங் ரொட்டீன் இப்படி தான் இருக்குங்க. இன்றைக்கி வந்து கார்ன் வேக வச்சோன்னா நாளைக்கு வந்து கொள்ளு, சுண்டல் அந்த மாதிரி ஒவ்வொன்றா மாறிட்டு இருக்கும். சப்போஸ் முடியாத சமயத்தில் முறுக்கு மிச்சர் கூட வச்சு நான் ஓட்டிடுவேன் நான். மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா எல்லா பழத்தையும் அப்படியே சாப்பிட்ற மாதிரி தான் வாங்குவோங்க. ஜூஸ் போட மாட்டோம். இந்த லெமன் மட்டும் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம ஜூஸ் போட்டு தான் ஆகணும்.
இப்போ ஜூஸ் ரெடி பண்ணி வச்சாச்சுங்க. காணுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஸ்டீம் அடங்கி ரெடியாக இருக்குது. அடுத்து மிகப்பெரிய வேலை வந்து பார்த்திங்கன்னா நம்ம காலையில் தேய்ச்சி வச்ச பாத்திரத்தை வந்து அன்லோட் பண்ண வேண்டியதுதாங்க. அந்த அன்லோட் பண்ணால் தான் இவங்க கொண்டு வர லஞ்ச் பேக்கையெல்லாம் வந்து கிளியர் பண்ணி அதை தேய்க்க வேண்டிய வேலையெல்லாம் இருக்கும். அதனால் முதல்ல வேலையை இதை வந்து எவ்வளோ டயர்டாக இருந்தாலும் இதை நான் முடிச்சிருவேன். நான் கிளியர் பண்ணிடுவேங்க. அந்த கிளியர் கிளியர் பண்ணால் தான் எனக்கு கொஞ்சம் இந்த டென்ஷன் ஃப்ரீயாக இருக்கும். அதனால் எல்லா பாத்திரத்தையும் அன்லோட் பண்ணிடுவேன். நம்ம வந்து பார்த்திங்கன்னா ரொட்டீனாக ஒரு வேலை செஞ்சிட்ருக்கோம் அப்படின்னா அது வந்து காலையிலேருந்து ஈவினிங் வரைக்கும் யாருமே செய்ய முடியாதுங்க. அதுக்கு இடையில இடையில வந்து நமக்கு கேப் இருக்கும். அந்த கேப்பில் நம்ம ரெஸ்ட் எடுத்துக்கிட்டோன்னா தான் அடுத்தடுத்த வேலையை வந்து நம்ம தொடர்ந்து கண்டினியூஸாக வந்து நம்ம ஃபேமிலிக்காக நம்ம செஞ்சிட்ருக்க முடியும். அந்த ரெஸ்ட்டு அண்டு தூக்கம் வந்து கண்டிப்பாக தேவை. நமக்கு செல்ஃப் மோட்டிவேஷன் ரொம்ப ரொம்ப முக்கியங்க. மற்றவங்க யாரும் டெய்லி நமக்கு மோட்டிவேஷன் வந்து கொடுத்துட்ருக்க மாட்டாங்க. செல்ஃப் மோட்டிவேஷன் நம்ம பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம வந்து எல்லா வேலையிலும் செஞ்சு, மற்றவங்க டெய்லி நமக்கு மோட்டிவேஷன் கொடுத்துட்ருக்க முடியாதுங்க. நம்மளை நாமே மோட்டிவேஷன் பண்ணிக்கணும். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த நான் சொல்லியிருந்தேன் இல்லைங்களா, அல்ட்ரா பிராண்டில் அந்த Diet cooker தாங்க. கஞ்சி வடிக்கிற குக்கர்னு சொல்லுவாங்க. இதுவே வந்து பார்த்திங்கன்னா இப்போ தான் ரொம்ப நாளைக்கு அப்புறம் யூஸ் பண்ணுறேன். இது வந்து காலையில் இதை வச்சு ஒரு ரெசிபி, அதாவது கோவக்காய் பொரியல் செஞ்சுருந்தோம் இல்லைங்களா. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நூடுல்ஸ் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லாஸ்ட் ஒரு வீடியோவில் பார்த்துருந்தேன். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு டம்ளர் அளவுக்கு தண்ணி வந்து குக்கரில் சேர்த்துருக்கேங்க. அதுலேயே கொஞ்சமாக உப்பு, தேவையான அளவு எண்ணெய், இது எல்லாமே சேர்த்துக்கலாங்க. இந்த சூடான தண்ணியை வந்து ஒரு அரை டம்ளர் வந்து எடுத்து வெளியே வச்சுக்க சொன்னாங்க. நானுமே எடுத்து ஒரு ஹாஃப் டம்ளர் எடுத்து வெளியே வச்சுருக்கேன். அவங்க செய்யும்போது வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்லா நூடுல்ஸ் சூப்பராக வந்திருந்தது. இப்போ இந்த பேஸ்கெட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு இரநூத்தம்பது கிராம் அளவுக்கு ஹக்கா நூடுல்ஸ் தாங்க எடுத்திருக்கேன். இதை நல்லா கொஞ்சம் உடச்சி விட்டுக்கலாங்க. இப்போ குக்கரில் நல்லா தண்ணி சூடாயிடுச்சு. இப்போ உள்ளே வச்சிடலாங்க. நம்ம ஒரு ஹாஃப் டம்ளர்ஸ் அளவுக்கு சுடு தண்ணி எடுத்து வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதை வந்து சுற்றி ஊற்றிக்கலாம். நல்லா நனைச்சி விட சொல்லியிருந்தாங்க. நானுமே வந்து பார்த்திங்கன்னா சுற்றி ஊற்றி விட்டு அந்த நூடுல்ஸை ஃபுல்லாக நனைச்சி விட்டுட்டேன். இப்போ லிட்டு போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சிடலாங்க. இப்போ வந்து இதை ஒரு விசில் விட்டால் போதும்னு சொல்லியிருந்தாங்க. இந்த ஒரு விசில் வர்றதுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா இந்த நூடுல்ஸுக்கு தேவையான அளவு தாளிப்பு கொடுத்துடலாம் இல்லைங்களா. ஒரு கடாயில் வந்து தேவையான அளவு எண்ணெய், அது கூட வந்து பார்த்திங்கன்னா பே லீஃபு, பெரிய வெங்காயம், காரத்துக்கு நாலு பச்சை மிளகா, இது எல்லாமே கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். வெங்காயம் நல்லா வதங்கட்டுங்க. வெங்காயம் நல்லா வதங்கின உடனே இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். இது கூட வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு தக்காளி வந்து நல்லா மிக்ஸி ஜாரில் அடித்து சேர்த்துக்கிறேங்க. இந்த தக்காளி வந்து நல்லா பச்சை வாசனை போகட்டும். லிட்டு போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சுக்கிறேன்.
இப்போ அதுக்கிடையில் வந்து பார்த்திங்கன்னா நூடுல்ஸ் வந்து ஒரு விசில் வந்து ஸ்டீமும் நல்லா அடங்கிடுச்சுங்க. இப்போ எடுத்து பார்த்தா மேலே வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம போட்ட மாதிரியே இருந்தது. கீழே மட்டும்தான் நல்லா சாஃப்டாக குக்காக இருந்தது. பார்த்தீங்கனாலே உங்களுக்கு நல்லா டிஃப்ரென்ஸ் தெரியும். பார்த்திங்கன்னா நூடுல்ஸ் வெந்திருந்தா நல்லா உப்பி போய் நல்லா பெருசாக இருக்கும். இது வந்து மேலே இருக்கிறதெல்லாம் வேகாததுனால அப்படியே வந்து கெட்டியாக இருக்குது. திரும்பவுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த குக்கர்லேயும் வந்து சுடு தண்ணி சேர்த்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா சாஃப்டாக குக் பண்ணி எடுத்துக்க போகிறேன். ஆனால் அவங்க வீடியோவில் காமிக்கும்போது நல்லா குக்காக இருந்தது. ஒரு வேளை எனக்கு வந்து குக் பண்ண தெரியலையோ என்னென்னு தெரியல. இன்னுமே கொஞ்சம் நல்லா தண்ணி ஊற்றி நினச்சிருக்கணுமா என்னென்னு கூட எனக்கு தெரியல. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நூடுல்ஸ் ஃப்ரை பண்ணுறதுக்கு வெங்காயம் தக்காளியெல்லாம் நல்லா பச்சை வாசனை போயிடுச்சுங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம மசாலாஸ் வந்து என்ன வேணால் சேர்த்துக்கலாங்க. கறி மசாலா, கரம் மசாலா, மிளகாய்த்தூள், மஞ்சத்தூள் இது எல்லாமே சேர்த்துக்கலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி எக் நூடுல்ஸ் தாங்க செய்ய போகிறேன். அஞ்சு முட்டையை வந்து உடச்சி ஊற்றிக்கிட்டேன். முட்டை வந்து பார்த்திங்கன்னா இந்தளவுக்கு நான் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிறேங்க. இப்போ நூடுல்ஸ் நல்லா சாஃப்டாகி வந்திருந்தது. அதை வந்து நல்லா வடிகட்டி வச்சுருந்தேங்க. கட் பண்ணால் இந்த மாதிரி கட்டாகி வரணும். இப்போ வந்து நம்ம இந்த எக்கில் வந்து இந்த நூடுல்ஸை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான எக் நூடுல்ஸ் வந்து நமக்கு ரெடி ஆகிடுச்சு. அடுத்த வாட்டி வந்து இதே மாதிரி நூடுல்ஸ் வந்து இந்த அல்ட்ரா குக்கர் மூலமாக கரெக்டாக வேகுதா அப்படின்னு சொல்லிட்டு நல்லா கரெக்டாக செஞ்சு பார்த்துட்டு நான் சொல்கிறேங்க. அது போல் வேறு ஏதாவது ரெசிபிஸ் இருந்தாலும் அதை ட்ரை பண்ணி காமிக்கிறேன் நான். அதாங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே முடிஞ்சால் டைம் இருந்தால் கமெண்ட்டு போட்டுருங்க. Thanks for வாட்சிங். பாய்.